நாம எதுக்கு ரெண்டடி பின்னாடியே நிப்போம், கோத்துல அடிச்சு கிடிச்சு போட்டுருவானுவே. டேய் தருண், இவ்வளவுதான் நீ என் மேல வச்சிருந்த காதலா? அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு போனேன், அது அவ்வளவு பெரிய குத்தமாடா? அதுக்கு எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்துட்டு இருக்க. இங்க யாரும் என் வீட்டு பிள்ளைய குறை சொல்ல கூடாது. பாத்தியா, அந்த அனாதை பைய இவ வீட்டு பிள்ளையா, ஆனா சொந்த பேத்தி யாரோ. ஏன் பாட்டி, நான் யாரோவா பாட்டி? தருண் எவ்வளவு பெரிய வேலை பார்த்திருக்க, இங்க யாருமே அவளை சத்தம் போட மாட்டேங்கிறீங்க. திரும்பவும் சொல்றேன், என் வீட்டு பிள்ளைய பேசுறதுக்கு இங்க யாருக்கும் உரிமை கிடையாது. சரி பாட்டி, உங்க வீட்டு பிள்ளைய பேசல, ஏன் தருண் நான் காதலிச்சவங்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எப்ப உன்னை விட எனக்கு என் அம்மா தான் முக்கியம்னு மனமடியில இருந்து எந்திரிச்சு போனியோ அப்பவே உனக்கும் அவனுக்குமான இந்த உறவு முடிஞ்சு போச்சு. இப்ப அவன் என் பேரு அவ்வளவுதான். அதுக்காக காதலிச்சு என்ன விட்டுட்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருந்தான், அவளை கல்யாணம் பண்ண போயிருக்கா.
இன்னொரு வாட்டி அவங்க தப்பு தப்பா பேசினா தொலைச்சிருவன் தொலைச்சு.
கையும் களவுமா மாட்டிருக்காங்க. இதுக்கு மேல என்ன மாமா வேணும்? நீங்களும் பார்த்துட்டு பொறுமையா இருக்கீங்க.
அடச்சே, காதல் தான் நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இங்க நிறைய பேரு காதலுங்கிற பேர்ல கெட்டவளை விட்டு கொடுத்துட்டு, பெத்தவங்க முன்னாடியும் சொந்தக்காரங்க முன்னாடி விட்டு கொடுத்துட்டு இருபது வருஷமா சன்னியாசியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள மாதிரி இருப்பேன்னு நினைச்சியோ? ஒன்னக்கிளி புள்ள, ஒன்னக்கிளி புள்ள, இப்பவும் எப்பவும் ஒரே மாதிரிதான். தேன்மொழி என் பொண்டாட்டி, அவ்வளவுதான். சரியான நேரத்துல சொல்லி காட்டிட்டான். உன்னை நினைக்கும் போது எனக்கு பெருமையா இருக்குடா. நான் செஞ்ச தப்ப நீ செய்யல பாரு, உன்னை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்குடா. நான் செஞ்ச தப்ப யாருமே செய்யக்கூடாதுடா.
அப்ப கையும் களவுமா மாட்டிருக்காங்களே. காதாம்பரி புள்ள தானே, அதான் அவளே மாதிரி உனக்கு புத்தி வேலை செய்யுது. அவங்க என் வீட்டு பிள்ளைலே, என் வீட்டு பிள்ளை பேசுறதுக்கு உனக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. எல்லாரும் இடத்த காலி பண்ணுங்க.
அதான் சொல்றாங்களே, எல்லாரும் காலி பண்ணுங்க.
அது எப்படி கையங்களமா மாட்டிருக்காவ பரவு? நீ என்கிட்ட ஓத வாங்கிட்டு போயிருவ. யாருட்டு பிள்ளை யார் சந்தேகப்படுறது? தொலைச்சிருவான் தொலைச்சி. ஐயோ, எனக்கு எதுக்கு வம்பு? காதம்பரி என்ன அமைதல நிக்கிறா?
வா தேன்மொழி, இவங்களுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்துக்கிட்டேன்.
துரோகம் பண்ணிட்டலடா நீ. அவளை கெஞ்சினானே, ஆதிரா என்னை விட்டு போகாத, ஆதிரா என்னை விட்டு போகாதே. அப்படி துச்சமா தூக்கி எறிஞ்சிட்டு போனே. தருண் மாதிரி பையன் கிடைக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணிருக்கணும், உனக்கு கிடையாது. ஏன்னா நீ காதாம்பரி புள்ள.
அப்படி சொல்லுங்க நீ. டேய் தருண், நீ கவலைப்படாதடா. என் கல்யாணத்துக்கு முன்னாடி உன் கல்யாணத்தை பார்த்துட்டு தான்டா நான் கல்யாணம் பண்ணுவேன். இங்க இருக்க எல்லாருக்கும் நான் இப்ப சொல்றேன், எப்ப தருணுக்கு கல்யாணம் முடியுதா அதுக்கப்புறம் தான் எனக்கு கல்யாணம். வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போனல்ல.
நான் எங்க தூக்கி எறிஞ்சிட்டு போனேன்? அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே போனேன். அவனும் அதை சொன்னா, தாலி கட்டினதுக்கு அப்புறம் போனதானே சொன்னா. உன்னை விட எனக்கு என் அம்மா தான்டா முக்கியம்னு சொல்லாம சொல்லிட்டு போனியே. நீ அவனுக்கு செஞ்சத அவன் உனக்கு செஞ்சிருந்தா உன் நிலைமை என்ன இருக்கும்?
பாட்டி, அம்மா பார்க்க போனது ஒரு குத்தமா பாட்டி? இப்ப கூட நீ செஞ்ச தப்பு உனக்கு புரியல பாரு. நீ தருண் கூட வாழறதுக்கு தகுதி இல்லாதவ. எப்ப நாம செய்யறது தப்புன்னு நீ உணரலையோ அவன் நல்ல மனுஷனா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சின்ன தவறோ பெரிய தவறோ நாம செஞ்ச தவறுன்னு நினைச்சதுக்கு அப்புறம் அதை ஒத்துக்கிறதுக்கு தயங்க கூடாது. அதை மறைக்கிறதுக்காக பல காரியங்கள் நீ பண்ற பாரு, அதுதான் ஆபத்தானது. ஒன்னா மாதிரி ஒரு ஆபத்தானவ கூட என் தருண் வாழக்கூடாது. நீ என் தருண் கூட வாழறதுக்கு தகுதி இல்லாதவா. அப்படிங்களா அன்னைக்கு சம்மந்தி? சங்கு உதுற வயசுல கூட புருஷன் செஞ்ச தப்ப மன்னிச்சிட்டு அவர் கூட எப்பண்டா சேர்ந்து வாழலான்னு சில பேரு சந்தர்ப்பத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள சொன்னேன்.
தொலைச்சவன் தொலைச்சே.
உன்னால இங்க யார் நடக்குனா? முதல்ல நீ கிளம்பு.
இதுக்கப்புறம் நாங்க நின்னா அன்னைக்கு அவமானம்.
தப்புக்கும் துரோகத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அது கூட தெரியாத மடையர்கள் ஒண்ணுங்க வாழல. உன்ன மாதிரி சகுனி வேலை பார்த்து நல்ல தம்பதிகளை பிரிக்கிறவங்களே நல்லா வாழும் போது எந்த தப்புமே செய்யாத கணவன் மனைவி சேர்ந்து வாழ ஆசைப்படுறதுல தப்பே இல்ல.
சொல்லுங்கம்மா.
யாருக்கிட்ட?
வாழல எந்த தப்பும் இல்ல. என்ன காதம்பரி அமைதலாவே நிக்கிறா? கிஷோர், தேன்மொழி கூட்டிட்டு கிளம்பு. பஞ்சாயத்து முடியலன்னு நினைக்கிறேன். வாய திறந்துட்டல்ல. தருதலைகள்லாம் பஞ்சாயத்தை கூட்டி அந்த பஞ்சாயத்துக்கு இந்த அன்னக்கிளி பதில் சொல்லுங்கிற அவசியம் இல்ல. நீ உன் மனைய கூட்டிட்டு கிளம்பு.
ஆ ஓகேமா, வா தேன்மொழி.
தருண் வாடா. ஆ, உரிமையில கூப்பிடுறியா? ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொன்ன எனக்கு துரோகம் பண்ணிட்டல தேன்மொழி. வாய மூடி. மணமேடையில இருந்து எங்க அம்மா தான் முக்கியம்னு அவளை தூக்கி எறிஞ்சிட்டு போனியே, அத பத்தி ஒரு வார்த்தை அவங்கிட்ட நின்னு பேசிருக்கியா? சும்மா சந்தேகப்பட வந்துட்ட. போடி. ஆமாடி, எனக்கு தருண் உசுருதான். உசுரா இருக்கிறதுக்கு காதல் தான் இருக்கணும்ல, நல்ல நட்பாவும் இருக்கலாம். எப்ப இந்த வீட்டுக்கு வந்தானோ அன்னைக்கு இவன் எனக்கு ஃப்ரெண்ட் ஆனா. இன்ன வரைக்கும் நானும் இவனும் நல்ல நண்பர்களா தான் இருக்கோம். நட்புக்கு காதலுக்கும் கூட உனக்கு வித்தியாசம் தெரியல. இப்ப நான் சொல்றேன், இது வரைக்கும் கூட உன் மேல எனக்கு கொஞ்சம் இரக்கம் இருந்தது, எப்படியாவது நீ தருண் கூட சேர்ந்துட மாட்டியான்னு. ஆனா இப்ப சொல்றேன், நீ தருண் கூட வாழறதுக்கு தகுதி இல்லாதவ. உலகமே சந்தேகப்படலாம், ஆனா நேசிச்சவங்கள நாம சந்தேகப்படக்கூடாது. அதுதான் உண்மையான காதலி, அதுதான் உண்மையான நட்பு. கிஷோர், தேன்மொழி கூட்டிட்டு போ. ஆ தேன்மொழி, தருணையும் கூட்டிட்டு போமா. ஆ சரிங்க அத்தை. இல்ல, என் தருண் எனக்கு வேணும், என் தருண் எனக்கு வேணும். தருண், என்னை விட்டு போகாதடா. என் மேல எந்த தப்பு இல்லடா. நான் உன்னை நேசிக்கிறேன்னு உனக்கு நல்லா தெரியும். தருண், ஏன்டா இப்பெல்லாம் பண்ற?
நேசிக்கிறியா என்ன? நீ நேசிக்கிறியா?
ஆமாடா தருண், நான் உன்னை நேசிக்கிறேன்டா. என்னை விட்டு போகாதடா.
இப்ப நான் உன்னை கெஞ்சினேன், என்னை விட்டு போகாத ஆதிரா, என்னை விட்டு போகாதன்னு உன்னை கெஞ்சினேன்.
நீ என்ன புரிஞ்சுக்கல? அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு போனேன். இப்ப நான் செத்தா போயிட்டா?
இன்னொரு வாட்டி எங்க அம்மா பேர சொல்லி கூப்பிட்ட,
அத்தே, அன்னைக்கு குடும்பம் ஒட்டு மொத்தமா சேர்ந்து போச்சே. நாம பஞ்சாயத்துக்கு கூட்ட ஒரு ஆளும் வரலையே. வாரேன்னு சொல்லி துட்ட வாங்கிட்டு ஒருத்தி வரக்கானுமே.
இன்னொரு வாட்டி கூப்பிடட்டும், அதுக்கப்புறம் தானே இருக்குது.
அதுக்காக நீ எனக்கு தண்டனை கொடுத்துறாதடா. நீ எனக்கு உசுரடா. உனக்கு நல்லா தெரியும் நான் உன்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறேன்னு. தெரிஞ்சு நீ என்ன தண்டிச்சிடாதடா.
நேசிக்கிறேன், ஆனா என்னை விட உங்க அம்மாவை அதிகமா நேசிக்கிறேன். உங்க அம்மாவை நேசிக்க வேண்டான்னு சொல்லல, என்னை தூக்கி எறியாதன்னு தான் நான் சொன்னேன். கல்யாணத்துக்கு அப்புறம் சேர்ந்து போயிருக்கலாமே, உன் கூட நானும் வந்திருப்பேனே. அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குமா தாலி கட்டதுக்கு? அது கூட உனக்கு பொறுமை இல்லைல்ல? அப்ப என்னை விட உங்க அம்மா உனக்கு ரொம்ப முக்கியம் இல்ல?
அம்மாக்கு ஏதோ ஒண்ணுன்னு பதட்டத்துல.
இப்ப உங்க அம்மா நல்லா தானே வந்து நிக்கிறாங்க, ஆனா உன் வாழ்க்கை போச்சா? ஆனா ஒண்ணு, இனி எக்காரணத்தை கொண்டு நான் உன்னை ஏத்துக்கவே மாட்டேன். என் வாழ்க்கையில ஆதிராங்க வார்த்தைக்கே இடம் இல்ல.
தருண், அப்பெல்லாம் சொல்லாதடா. அப்பெல்லாம் சொல்லி என்ன தண்டிக்காதடா. இப்பெல்லாம் சொல்லாதடா.
வாழ்ந்து காட்டுவேன்டி, உன் முன்னாடியே வாழ்ந்து காட்டுவேன்.
இப்பெல்லாம் பேசாதடா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
இப்போ வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? அவ்வளவு பேரும் சொன்னாங்கல்ல உன்கிட்ட, கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கலாம்ல. சரி, இப்போ உங்க அம்மா பின்னாடி தானே நிக்கிறா, அவட்ட கேளு, தருண் எனக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேளு.
இவ கேட்க ரெடியா தான் இருக்கா. ஆனா காதாம்பரி
என்ன குடும்பமா சேர்ந்து என்ன கிண்டல் பண்றீங்களா என்ன? அம்மா நீங்களே சொல்லுங்கம்மா, தருண் என்ன கல்யாணம் பண்ண சொல்லி சொல்லுங்கம்மா. விடு ஆதிரா, இவங்கிட்டலாம் வாழ்ந்து என்ன சாதிக்க போற? ஹலோ, உங்க வேலை எதுண்டு அதை மட்டும் பாருங்க. அதே அதே சொல்லுங்கம்மா. அம்மா நீங்க சொன்னா கேப்பம்மா தருண், ப்ளீஸ் அம்மா சொல்லுங்க மம்மி. அதே சொல்லுங்க மம்மி. காதம்பரி சொல்லி போடு.
சொல்லி மட்டும் பாரு, இன்னைக்கு இங்க என்ன நடக்குன்னு பாரு.
இப்ப மட்டும் நான் சரின்னு சொன்னேன், இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு அந்த நொண்டி பையில என் முகக்கட்டை தாலி கட்ட வச்சிருவா இந்த அன்னக்கிளி. ம், என் இருபது வருட கனவு இதுதானா? சொல்லுங்க மம்மி, மம்மி சொல்லுங்க. சொல்லிட்டு தான் மாறு வேலை பாப்பாங்க உங்க அம்மா. சரி தேன்மொழி, நீ அதை தருண் கிட்ட சொல்ல.
ஓ, ரெக்கமெண்ட் வாங்குறேன். நைட்டு ஒரு மணிக்கு இந்த இடத்துக்கு வந்தோம். விடியற நேரம் ஆகியும் கிஷோர் வரல. அப்பம் கூட தேன்மொழி தெளிவா இருந்தா. எப்படி தெரியுமா? எந்த சூழலையும் சரி, கிஷோர் என்ன சந்தேகப்படவே மாட்டான்னு ரொம்ப தெளிவா இருந்தா.
தருண் அப்படிதான் சொன்னான். அவன் நட்பு மேல அவன் வச்சிருந்த நம்பிக்கை. என் நண்பன் ஒரு நாள் என்ன சந்தேகப்பட மாட்டான்னு உறுதியா நம்பினான். எனக்கும் கிஷோருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த ஒரு பசங்க வந்திருந்தாங்க. அவங்க கூட என்ன தெரியுமா சொன்னாங்க? உன்னையும் தருணி இந்த கோலத்துல பார்த்தா யார் வேணாலும் சந்தேகப்படுவாங்க, தனித்தனியா பிரிஞ்சு போயிருங்கன்னு சொன்னாங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா இதே இடத்துல தான் நாங்க நிக்கிறோம். கிஷோர் வந்தா என் குடும்பமே வந்தது. ஒரு வார்த்தை ஏன்னு கூட கேட்கல. இதுதான் நம்பிக்கை, இதுதான் பாசம், இதுதான் அன்பு, இதுதான் காதல்.
நீ என்னன்னா ரெக்கமெண்ட் வாங்கிக்கிட்டு இருக்க.
நம்பிக்கை இல்லாத காதலும் நட்பும் செத்துது. அப்பேற்பட்ட காதல் எனக்கு தேவையில்லை.
தருண், என்ன தண்டிச்சிடாதடா, என்ன தண்டிச்சிடாதடா. நீ இல்லாத வாழ்க்கை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது.
ஆனா இனி நான் சந்தோஷமா வாழ்வேண்டி. ஒரு நம்பிக்கை இல்லாதவளை என் இதயத்துல இருந்து சுமந்துட்டு இருந்தேன் பாரு, அவளை அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டேன். எனக்கு நம்பிக்கை இல்லாதவ எனக்கு தேவை கிடையாது.
இதுக்கப்புறம் எதுக்கு அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு வாங்க கிளம்பலாம். ஐயோ பாட்டி, நீங்களும் ஏன் பாட்டி என்ன இப்படி தண்டிக்கிறீங்க? வேதனை உனக்கு மட்டும்தானா? ஏன் அவனுக்கு இல்லையா? ஏன் அவனுக்கு என்ன இதயம் இரும்பா அடிச்சு வச்சிருக்கு? எவ்வளவு ஆசை, எவ்வளவு கனவோடு மனமேடையில உட்கார்ந்து இருந்தான். நீ அவனுக்கு மனைவியா போறங்க கனவுல எவ்வளவு சந்தோஷமா இருந்தான். அவனை ஊனமாக்கி வச்சுட்டு போயிட்டியே, மனசாலவிலே ஊனமாக்கி வச்சுட்டு போயிட்டியே. இன்னும் முப்பது நாளுக்குள்ள இந்த தருணுக்கு நான் ஒரு வரனை பாக்குறேன். அவனுக்கு ஏத்த மாதிரி நான் பாக்குறேன். மகாலட்சுமியாட்ட ஒரு பிள்ளைய பார்த்து நான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன். பாட்டி, அந்த தப்ப மட்டும் பண்ணிடாதீங்க பாட்டி, எனக்கு தண்டனை கொடுத்துறாதீங்க பாட்டி. கோதாம்பரி நம்புறவங்களுக்கும் கோதாம்பரி பின்னாடி போறவங்களுக்கும் இதுதான் பாடம். பாட்டி சொன்னது சொன்னதுதான்.
இந்த காதம்பரி கூட சேர்ந்ததுக்காக இருபது வருஷம் தண்டனை அனுப்பிச்சிட்டு இருக்கேன். இன்னும் பாடு முடியல. நீ இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையே. அம்மா சொல்றது சரிதான். நீ என் தருணுக்கு ஏத்தவா இல்ல அதிரா.
ஏன் எல்லாருமே சேர்ந்து எனக்கு தண்டனை கொடுக்குறீங்க? நான் சின்ன பொண்ணு தானே, எனக்கு தெரியாம பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க தருண், பிளீஸ்டா. இப்ப உன்னை மன்னிக்கிறதுல இங்க இருக்க யாருக்குமே பெரிய பிரச்சனையே இல்ல. ஆனா நீ காதாம்பரி பிள்ளைங்க தாங்க பிரச்சனையே. பாம்புக்கு விஷம் இருக்கும், ஆனா பாம்பு குட்டிக்கு டபுள் விஷம் இருக்கும். காதாம்பரி ஒண்ணுதான் சொல்லுதா, பாம்புக்கே அவ்வளவு விஷம் இருக்கும் போது குட்டி உனக்குள்ளி விஷம் இருக்கதான் செய்யும். இந்த விஷம் எங்களுக்கு தேவை கிடையாது. ஒருவேளை இப்ப உன்னை இறக்கப்பட்டு நாங்க சேர்த்துக்கிட்டேன்னு வச்சுக்கோயே, என்னைக்குனாலும் உன் புத்தி உங்க அம்மா பக்கம் சாயதான் செய்யும். அன்னைக்கு தருணுக்கு இதை விட பெரிய தண்டனை நாங்க கொடுத்த மாதிரி ஆயிரும். வேண்டாம், இதோட நிப்பாட்டிக்கலாம். உனக்கும் தருணுக்கான இந்த உரம் முடிஞ்சு போச்சு, வெட்டி விடலாம்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம். என்ன வெட்டி விட்டுலாமா? எல்லாரும் முழு மனசு சம்மதிக்கிறீங்கல்ல? இல்ல இல்ல, ஏன் எல்லாரும் இப்படி பண்றீங்க? மாட்டேன் மாட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ.
கண்ணீர் என்னை தண்டிக்குமா, காலங்கள் நாளை மன்னிக்குமா. டேய், உனக்கு ஆதிரா பார்த்தா பாவமா இருக்குல்ல, நீ அழுறல?
தேன்மொழி, நீ சும்மாரே.
இல்லங்க, அவங்கிட்ட கேட்டுக்கலாம். டேய், ஆதிரா பார்த்தா உனக்கு பாவமா இருக்குல்ல?
பார்க்க பாவமா தான் இருக்குது. ஆனா அவ என் வாழ்க்கையில இனி வேண்டாம் தேன்மொழி.
டேய், டேய், அவ அங்கேயே வளர்ந்துருக்கா, அவளுக்கு நம்ம நாட்டு பண்பாடு எதுவும் தெரியாதுடா. அது சின்ன பொண்ணு வேற, கொஞ்சம் கொஞ்சம் நீ மனசு இறங்குடா.
வந்த உடனே தருணே நான் உன்னை புரிஞ்சுக்காம போயிட்டேன்டா, என்ன மன்னிச்சிருடான்னு வந்த உடனே சொல்லியிருந்தான்னு வச்சுக்கையா, சத்தியமா அவளை நான் இப்பவுமே கல்யாணம் பண்ணிருப்பேன் தேன்மொழி.
ஆனா வந்த உடனே நம்ம ரெண்டு பேரும் இணைச்சு தானே பேசிக்கிட்டு இருந்தா. வந்த உடனே என்கிட்ட பேசியிருந்தான்னா அவளை நான் ஏத்திருப்பேன். அவ வந்த உடனே சந்தேகம் எல்லாம் பட்டா எப்படி எப்படி வாழ முடியும் தேன்மொழி? காதல்னா என்ன? நம்பிக்கை. ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு வைக்கிற நம்பிக்கை அது இவ கிட்ட இல்ல. அப்ப எப்படி இவ கிட்ட காதல் இருக்கும்? இது ஒரு விதமான அஃபெக்ஷன். ஆசைப்பட்ட பொருள் தனக்கு வேணுங்கிற ஒரு எண்ணம். குழந்தைங்க அடம் பிடிச்சு வாங்குற மாதிரி இவ என்ன அடம் பிடிச்சு வாங்கணும்னு நினைக்கிறா. நான் அவளுக்கு ஒரு பொருள், அவ்வளவுதான். இந்த பொருளை மத்த யாரும் எடுத்துட கூடாதுன்னு தான் நினைக்கிறாளே தவிர அவ அந்த பொருளை நேசிக்கல. நேசிக்கிறதுக்கும் மத்தவங்க யாரும் அந்த பொருளை எடுத்துட கூடாதுன்னு நினைக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு தேன்மொழி. நான் பொருளா இருக்க விரும்பல. கொஞ்சமாவது அந்த பொருள் மீது அவளுக்கு காதல் இருந்திருந்தா இப்படி தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்க மாட்டா. நான் சத்தியமா சொல்றேன், அவளுக்கு காதல் இல்ல. எல்லா பொருளையும் அடம் பிடிச்சு வாங்கின மாதிரி என்னையும் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கா. இப்போ நம்ம ஒரு கடைக்கு போறோம், அந்த பொருளை நம்ம வாங்கணும்னு நினைக்கவே இல்ல. அங்கிருந்து ஒருத்தவங்க வந்து அந்த பொருள் எனக்கு பிடிச்சிருக்கு, அதை நான் வாங்கிக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அது நமக்கு வேணுங்கிற எண்ணம் நமக்கு வரும். அது எப்படியாவது வாங்கணுங்கிற ஒரு பைத்தியக்காரத்தனமா எண்ணம் நமக்கு வரும். அப்படிதான் இவளுக்கும். இவ என்கிட்ட வம்பிழுத்தா, அது ஏதோ ஒரு விதத்துல அவளை கவர்ந்திருக்கு. தாங்கிட்ட பண்ண மாதிரி வேற எந்த பொண்ணுகிட்ட இவன் பண்ணிட கூடாதுங்காகவே என் பின்னாடி வந்திருக்கா. அதை காதல நினைச்சிட்டா. நானும் நினைச்சிருக்கேன். ஆனா சில சந்தர்ப்ப சூழ்நிலை அது காதல் இல்லைங்கிறத நமக்கு தெரியப்படுத்திடும். அப்படிதான் இவன் சுயரூபத்தை எனக்கு காட்டியிருக்கு.
என்னதாம்மா சொல்ற, எனக்கு புரியலடா.
இவளுக்குள்ள எப்ப உண்மையான காதல் வருதோ அப்ப நான் இவளை ஏத்துக்கிடுதேன்.
இது போதும்டா. இந்த கேப்ல நான் என்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிடுறேன். நீ தலைகீழ நின்னு தண்ணி குடிச்சாலும் சரி, நீ நினைக்கிறது ஒரு காலமும் நடக்காது. நீ கடைசி வரைக்கும் இப்படி பிளான போட்டுட்டே இருக்க போற. நாங்க சந்தோஷமா வாழதான் போறோம். அதை யாராலையும் தடுக்க முடியாது.
நல்லா கவனிச்சு பாரு, அவ இன்னும் என் பக்கத்திலே வரல. இதே உண்மையான காதல் இருந்துன்னு வச்சுக்கோயேன், என்னத்துக்கு வந்திருக்கணுமே.
அவ சின்ன பொண்ணுடா.
நீ கிசர் வந்த நேரத்துல இருந்து கிசர் பக்கத்துல தானே நிக்கிற.
ஆதிரா இங்க வாயே.
வேண்டாம் தேன்மொழி, வேண்டாம்.
ஆதிரா இங்க நில்லு. பாட்டி, நான் தருண் கிட்ட போறேன் பாட்டி. உன்னை பின்னாடி போ சொன்னேன். ப்ளீஸ் பாட்டி.
உனக்கு புரியுதா?
என்னடா?
பாட்டி தடுக்கிறாங்க, மனசளவுல இல்ல. ஆனா அத கூட உடைச்செறிஞ்சிட்டு இவளுக்கு வர தெரியல பாரு. நீங்க என்ன சொல்றது? எனக்கு என் தருண் முக்கியம் தான், நான் என் தருணை விட்டு போக மாட்டேன்னு அவன் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கல. நல்லா கவனிச்சு பாரு தேன்மொழி.
இல்ல கிசா.
தருண் சொல்றது சரிதான், அவ காதலிச்சிருக்கலாம். ஆனா அது நூறு சதம் உண்மையான காதலா தெரியல. இந்த பொருள் நமக்கு வேணும்னு வாங்கிச்ச மாதிரி இருக்குது. வேண்டாம், அவன் மனசார அவனை காதலிக்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆனா நீ மத்தபடி ஆதிரா இருக்கலாம் இல்லலடா.
பாரு இவளுக்கு.
பாவம் இல்லையா?
நீ பாவம் பார்த்த, ஆனா உன்னை கேவலப்படுத்தின, அதை மறந்துட்டியா என்ன?
பரவாயில்லங்க, அதான் நம்ம மறந்துடணும்.
உன்னை பின்னாடி போ சொன்னேன்.
வா ஆதிரா, வா ஆதிரா, பின்னாடி போயிடாத ஆதிரா.
உன்னை பின்னாடி போ சொன்னேன்.
ஐயோ ஆதிரா போகாத, முன்ன வா, முன்ன வா.
நீ நினைக்கிறது ஒண்ணு நடக்காது.
ஐயோ நீங்க சும்மா இருங்க. முன்ன வா ஆதிரா, முன்ன வா.
பின்னாடி போ சொன்னேன்.
போயிடாத.
போயிட்டா
திரும்பிட்டா.
ஒன்ன.